அனைவருக்கும் வணக்கம். Ayyanar Thunai today episode. நிலாவை சமாதானம் பண்ணி கூப்பிடுறாங்க. ஆனால் வீட்டில் நான் என்ன நடந்துச்சுன்றதை சொல்லுங்கள் அப்படின்ட்டு எவ்வளோ கேட்டாலுமே பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்த கேட்காதுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போடுவாங்க. அப்போ வந்து பல்லவன் வராங்க, அண்ணின்றாங்க. வந்தோடனே சைலண்ட் ஆயிடுறாங்க. அண்ணி நீங்கள் காணும்னு சொல்லிட்டு வீட்டில் எப்படி தேடிக்கிட்டு இருக்காங்க அண்ணன், ஒரு வார்த்தையாச்சும் ஃபோன் போட்டு சொல்லியிருக்கலாம்ல அண்ணன், அண்ணியை காணும்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்பவே பயந்து போயிட்டாங்கன்றாங்க. அண்ணி ஏன் நீ யாருக்குமே சொல்லாத வந்துட்டீங்க, எல்லாருமே எவ்வளோ பயந்து போயிட்டாங்க தெரியுமா அண்ணின்றாங்க. சாரியிட பல்லவான்றாங்க. சரிங்க அண்ணி வீட்டுக்கு போகலாம் அண்ணன், ஒரு வார்த்தையாச்சும் ஃபோன் பண்ணியிருக்கலாம். இல்லைடா ஏதோ ஒரு இதில் ஃபோன் பண்ணேன்றாங்க. சரி கூட்டிகிட்டு வா நான் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா அண்ணி உங்களுக்கும் அண்ணனுக்கு ஏதாச்சும் சண்டை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தேவையில்லாத சண்டையில் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா அண்ணின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அடே பல்லவா அதெல்லாம் ஒன்றும் இல்லைடான்றாங்க. அண்ணி இந்த எந்த காரணத்தை கொண்டா இந்த வீட்டை விட்டு மட்டும் போயிடாதீங்கன்ட்டு சில விஷயங்களை சொல்லிட்டு பல்லவன் ஃபீல் பண்ணிக்கிட்டே வராங்க. அதுக்கப்புறமா என்னடா இன்னுமே காணோன்ற மாதிரி ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. சேரன் இருந்துட்டு பாண்டி அண்ணா அதெல்லாம் வந்துருவாங்க, இல்லைடா என்னன்னு தெரியல மனசுக்கே ஒரு மாதிரி பயமாக இருக்குது, வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்புறமா சோளம் மட்டும் வராங்க. டி சோளம் என்னடா நீ மட்டும் வர, எங்கடா நிலானுவாங்க. சோளம் கோவமாக உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு என்னடா ஆச்சுன்றாங்க. அண்ணன் நான் அவ்வளோ தூரம் சொன்னேன் நிலா கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாத சொல்லாதன்ட்டு, ஆனால் என்னோட பேச்சை கொஞ்சம் கூட மதிக்காத, நீ பாட்டுக்கு நிலா கிட்ட உண்மை சொல்லியிருக்கிறேன், எப்படி உன்னால் இப்படி இருக்க முடியுது? டே அந்த பொண்ணை நம்ப வச்சு ஏமாற்றக்கூடாதுன்னு தாண்டா இப்படி பண்ணன்றாங்க. அவர் என்ன அண்ணனா நினைக்கிறேன், நான் தங்கச்சியா நினைக்கிறேன், ஓ தங்கச்சியா நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லிட்டேன்றாங்க. ஆனால் உன்னை நம்புறதுக்கு இப்படி பண்ணிட்டேன்ட்டு அவங்களுடைய அண்ணனை திட்டமும் பாண்டியனுக்கு கோவம் வந்துடுது. டேய் என்னடா நம்ம அண்ணனை திட்டிக்கிட்டு இருக்க, இப்படி எல்லாம் பேச உனக்கு எப்படி வந்து மாறி மாறி ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனுக்கும் சோழனுக்குமே அந்த அளவுக்கு ஒரு சண்டை வருது. அந்த இடத்துல எவ்வளவோ சேரனுமே தடுக்கிறாங்க, இவனை பேசாத இருக்க சொல்லுன்றாங்க. நிலா இங்கே இருக்கக்கூடாது, நாங்கள் சந்தோஷமா வாழக்கூடாதுன்னு தான் உங்களுடைய ஆசை, நீ ஏன்டா அப்படி பேசிட்டு இருக்க சோழான்றாங்க. பின்ன என்னென்ன நீங்களாம் அப்படி தான் நினைக்கிறீங்க, இப்போ கூட பாராம போயிட்டாங்களா போயிட்டாங்களானே கேட்குறாங்க. அவங்க இங்கே இருக்கக்கூடாது போயிடணும், அதுதான் இவனுக்கு வேணும் அப்படின்றத சொல்லிட்டு ரொம்ப கோபமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்க இந்த அளவுக்கு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. பல்லவனும் நிலாவுமே வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறமா பாண்டியனை அடிக்கிறதுக்காக அவங்களுடைய அண்ணனை அடிச்சிடுறாங்க. சோழன் இருந்துட்டு சேரன் அடிச்சிடுவாங்க. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அண்ணன் என்ன சாரி என்ன தெரியாத அடிச்சிட்டேன்றாங்க. அப்புறம் நிலா வராங்க, வாம்மா நிலான்றாங்க. அண்ணன் என்னென்ன அண்ணன் அடிச்சிட்டியா அப்படின்னு பல்லவன் சொல்கிறாங்க. இது விடுடா பல்லவா, அண்ணன் எப்படி நான் அண்ணன் அடிக்க உனக்கு மனசு வந்துச்சு சொல்லுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பல்லவன் அ- அழுதுட்டு இருக்காங்க. அவங்க அண்ணன் அடிச்சது அவங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கு. சோழனுக்கு வெளியே வந்துடுறாங்க. அப்புறம் பாண்டியன் உள்ளே போயிடுவாங்க. அண்ணன் சாரிண்ணே என்னால தான் தேவையில்லாத பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைமான்றாங்க. பின்னாடி போயிட்டு சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. பல்லவன் ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அண்ணன் எதுக்கு நான் உன்னை அடிச்சிச்சு, என்ன இருந்தாலும் அண்ணன் அடிச்சிருக்க கூடாது, சரி விடுடா அப்படின்ற மாதிரி எவ்வளோ சமாதானப்படுத்துறாங்க. அப்புறமா தோசை சுட்டு ஊட்டி விடுறாங்க பல்லவனுக்கு. ஆனால் பல்லவன் அழுதுகிட்டே இருப்பாங்க. நிலா வராங்க. சாரிண்ணா இல்லை என்னால தான்ற மாதிரி இருப்பாங்க. இங்கே அவங்க அண்ணன் அடிச்சதுனால சோழன் வெளியே உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல்லவன் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குன்னு வெளியே போயிடுறாங்க. அண்ணன் எனக்கு ஒரு விஷயம் தெ- தெரியணும், என்னம்மா உங்க அப்பா தான் உங்க அம்மாவை கொலை பண்ணாரான்றாங்க. ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த.